நம்ம இயேசப்பா மாதிரி பேசுறதுக்கு ஒரு பிரசங்கியார் இனி பிறக்கவும் முடியாது இல்லையா? தோத்திரம் வந்து சொல்றாங்க, நல்ல போதகரே. யார் பேசுறா? இயேசுவை குற்றம் கண்டுபிடிக்க வருங்கிற வர்றான், குட் பிரீச்சர் அப்படின்ற. தோத்திரம், நீ சத்தியம் உள்ளவர் என்றும் உம்முடைய செய்தி நீதி உள்ளவர் என்றும் அருமையான certicate கொடுத்திருக்கான். விட்டா அன்னைக்கு பைபிள் காலேஜ் இருந்த இயேசு கிறிஸ்துக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்துருப்பாங்க. நீர் அவ்வளவு பேசுறீர் அப்படின்னு இயேசுவினுடைய போதனையை எதிராளிகள் புகழ்ந்தார்கள். ஆனா இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய மெயின் சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? தேவனுடைய ராஜ்யம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை ஒண்ணு பாருங்க. அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த ஆமென் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார் பாஸ்டர். ஆனா பிரசங்கித்தது வியாதிகளை பத்தி இல்லை. ஆண்டவர் வியாதிகளை பத்தி பேசல. அவருடைய சப்ஜெக்ட் ராஜ்யத்தின் சுவிசேஷம். யோவான் எது வரைக்கும் உயிரோட இருந்தாரோ அது வரைக்கும் யோவான் பிரசங்கித்தார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. இப்ப இயேசு யோவானை கொன்றுறாங்க. யோவான் என்னைக்கு மரிக்கிறாரோ அது முதல் இயேசு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார் அப்படின்னு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்க விஷயம் என்ன? ராஜ்யத்தின் சுவிசேஷம். பரலோக ராஜ்யத்தை குறித்து இயேசு பேசினார். அப்ப இயேசுவினுடைய பிரசங்கத்தில இவ்வுலகத்திற்கு அடுத்த மனிதனுடைய தேவைகளுக்கு அடுத்த எந்த சப்ஜெக்டும் இல்லை. இயேசுவினுடைய பிரசங்கத்தினுடைய ஏக விஷயம் தெய்வ ராஜ்யம். அல்லேலூயா. காரணம், சபைகளுக்குள் தன்னை விசுவாசிக்கிறவர்களுக்குள், தன்னை பின்பற்றுகிறவர்களுக்குள், தனக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்குள் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான் வரணும், அது தெய்வ ராஜ்யம். அல்லேலூயா. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இயேசு பிரசங்கி போகும்போது சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று என்று பிரசங்கித்தாரா. எப்படியா? நம்ம நல்லா கவனிங்க. இது பிரசங்கித்து எத்தனை வருஷம் ஆச்சு? 2000 வருஷம் ஆச்சு. அப்ப அவர் சொன்னார் ரொம்ப சீக்கிரம்னா. ஆனா இன்னைக்கு இருக்கிற சபை அந்த கரிசனையே இல்லை. அன்னைக்கு இயேசு சொன்னார் தெய்வ ராஜ்யம் ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஆனா இன்றைக்கு அநேக தெய்வ ஜனங்களுக்குள்ள தேவ ராஜ்யத்தை குறித்த நினைவுகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதுதான் பிரச்சனை. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா தேசத்தில் பிரமிக்கத்தக்க மாற்றங்கள் வர வேண்டுமானால் என்னுடைய ஜனங்களுக்குள்ளே தெய்வ ராஜ்யத்தை குறித்த எதிர்பார்ப்பு உண்டாகணும். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஒன்று, அவர் தெய்வ ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தார். தெய்வ ராஜ்யம் சமீபமாயிற்று என்று பிரசங்கித்தார். ஆனா இயேசு தெய்வ ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களுக்கு ஜெபிக்க சொல்லி கொடுத்தார்.